வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம் இன்றைக்கு வந்து நாங்கள் தயிர் வடை தான் செய்ய போகிறோம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
நிறைய வகையான வடைகள் செய்திருக்கிறோம்.
ஓ
ஆனால் வந்து இன்றைக்கு நாங்கள் தயிர் வடை செய்ய போகிறோம். இதை வந்து தேனி வடைன்னு சொல்லிக்கொள்கிறது.
தேனி வடைன்னு சொல்கிறோம். ஆனால் இது வந்து கூடுதலாக நாங்கள் அங்கே என்றால் மட்டக்களப்பு பக்கம் தான் கூடுதலாக சாப்பிட்டுருக்குறோம்.
ஆ ம்
ஒருவேளை மட்டக்களப்பில் இந்த வடை வந்து பிரபல்யமாக இருக்கும் என்ன?
இருக்குமோ இப்போ அதான் அதை விட நாங்கள் அன்றைக்கு வாங்கி சாப்பிடக்கி அங்கே போய் நீங்கள் கேட்க சாப்பிடக்க இதை கட்டாயம் செய்ய வேணும்னு நினைச்சினாங்க.
ம் நீங்கள் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எங்களுக்கு. ஓ இனிப்போட இருக்கிறபடியால் சின்னாக்களெல்லாம் நல்லா சாப்பிடுவோம்.
அப்போ இன்றைக்கு தான் அந்த சந்தர்ப்பம் கிடையாது.
எங்களோட மகனெல்லாம் நல்லா சாப்பிடுவார்.
சாப்பிடுவீனமோ? ம் இப்போ நாங்கள் அந்த வடை தான் செய்ய போகிறோம்.
ம்
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன ஆ தயிர் வடை செய்கிறதுக்கு முதல் நாங்கள் வந்து மா வந்து குழச்சி தான் வைக்க போகிறோம்.
ஓ
ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு புளிக்க வேணும். கோதுமை மா தான் எடுத்திருக்கிறோம். கோதுமை மாவை வந்து வடிவாக அரித்து மூன்று மணி அளவில் எடுத்து வச்சிருக்கிறோம். அதே சமயம் தயிர் வந்து இருநூற்றி ஐம்பது எம்எல் வந்து தயிர் எடுத்திருக்குது. முதல் வந்து அரிச்செடுத்த கோதுமை மாவோட இந்த தயிரை நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். அதோடு பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். காணும் எங்களுக்கு. இங்கே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இதால் ஒரு கரண்டி அளவில் ஈஸ்ட் எடுக்க போகிறோம். என்னடா தயிரும் போடுறபடியாக இவ்வளவும் காணும் எங்களுக்கு. இந்த ஈஸ்டோட வந்து இந்த ஒரு ஒரு கரண்டி அளவில் நாங்கள் சீனியும் சேர்க்க போகிறோம். இதை வந்து ஒரு மெல்லிய சுடுதண்ணி தான் விட்டு கரைக்க போகிறோம். கொஞ்சம் சுடுதண்ணி விட்டால் காணும், இவ்வளவும் காணும் எங்களுக்கு. அந்த ஈஸ்டோட அந்த சீனி வந்து சேர்க்க தான் அந்த நல்லபடியாக வந்து அந்த புளிச்சு கொண்டு வரும்,
ம் நல்லா பெருசாக பொங்கி கொண்டு வரும்.
பொங்கி கொண்டு வருமோ. இப்படியே நல்ல வடிவாக கரைச்சி எடுத்துட்டோம். இது இப்படி எங்களுக்கு இருக்கட்டுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா தயிர் உப்பு அதோட மாவும் சேர்ந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்படியே தயிர் மா எல்லாம் நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விட்டுட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சீனியும் ஈஸ்டும் கரைச்சி வச்சுருக்கிறோம் தானே, இதையும் இதோடு சேர்த்துக்கொள்ளுவோம். இதையும் இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நல்ல ஒரு மெல்லிய சூடு, அதாவது ஒரு நிகக்கன் சூடு அளவில் தண்ணியில் நாங்கள் இந்த மாவை வந்து இப்போ நார்மலாக நாங்கள் ரொட்டி மாவு பருவத்துக்கு குழச்செடுத்தா சரி.
தண்ணியை வந்து ஒரு ஏரியா விட்டுடாமலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வடிவாக நாங்கள் குழைச்சி எடுத்துட்டோம்னாலே சரி.
மட்டக்களப்பு போய் இந்த வடை சாப்பிட்டோன்னா உங்களுக்கு பிடிச்சி போச்சுண்ணே.
ஓ ஓ இணைச்சி நான் செய்யணும் பண்ணு.
ஆனால் மட்டக்களப்பில் கூடுதலாக எல்லா இடமும் இருக்கும்.
ம் இந்த வடையை வந்து தேனி வடைன்னு சொல்லிக்கொள்கிறது, இனிப்பு ஓ தேனி வடைன்னு சொல்லிக்கொள்கிறது.
ம் இனிப்பண்டோடைய தேனி வடை உங்களோட.
இதுக்கு பேர் இப்போ தயிர் சேர்த்து செய்கிறபடியாக தயிர் வடை தான். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நல்ல வடிவாக பருவமாக குழைச்சி எடுத்துட்டோம். இப்படி என்ன செய்ய போகிறோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணித்தியாலம் எங்களுக்கு குறைஞ்சது ரெண்டு மணித்தியாலம் அப்படியே வந்து நாங்கள் புளிக்க விட போகிறோம். மா வந்து இப்படியே இருக்கட்டும். ஆனால் காற்று படாமலுக்கு வடிவாக மூடி விட்டால் சரி, இப்படியே மூடி விடுவோம். நாங்கள் தயிர் வடைக்கு எல்லாம் தயிரெல்லாம் போட்டு குழச்சி வச்சு ஒரு ரெண்டு மணித்தியாலம் ஆகிட்டு தானே. இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம்.
ம்
அப்போ எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்க.
இந்த இது பாருங்க, அப்படி அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குண்டு.
ம் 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 நல்லா அந்த தயிரும் போட்டது தானே, நல்லா புளிச்சிட்டு. ஆனால் அந்த கையில் ஒட்டுற தன்மை இல்லை வேறு. ஆனால் எண்ணெய் நாங்கள் போடவே இல்லை, கொஞ்சமும் எண்ணெய் பாவிக்கல, அதுக்கு ஆனால் ஒட்டே இல்லை.
அரை அரைச்சட்டி மாவுக்கு வந்துட்டுது.
ம் ம் கொஞ்சமாக இல்லை குழச்சி வச்சுருந்தோம் நாங்கள்.
அதுதான்
அப்படி இருக்கு. சரி, இது இப்படியே இருக்கட்டுக்கு. முதல்ல என்ன செய்ய போகிறோம், நாங்கள் அடுப்பு மூடி எண்ணெயை கொதிக்க வைப்போம்.
அதுதான் என்ன.
இப்படியே கொஞ்சம் நேரம் மூடி இருக்கட்டுக்கு. அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. இப்போ நாங்கள் தாஜி அடுப்பில் வைப்போம். தாஜி எங்களுக்கு சூடாகி கொண்டு வருது. இப்போ நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெயை விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் வடையை வந்து தட்டி எடுப்போம். என்ன ம் இப்போ நாங்கள் நார்மலாக உளுந்து வடையோ இல்லை பருப்பு வடை செய்ய என்ன செய்வோம், கையை நனைஞ்சி போட்டு தானே நாங்கள் தட்டுவோம்.
ஓ ஓ
அதே மாதிரி நனைஞ்சி போட்டு எடுத்தால் சரி கையை. இந்த வடை வந்து கொஞ்சம் பெரிய வடையாக தான் பெறும். அதோட வந்து அதை வந்து நாங்கள் சப்பையாக தட்ட தேவையில்லை. உளுந்து வடை அதுகளுக்கு மாதிரி உருட்டி போட்டு இப்படியே நாங்கள் ஓட்டை வச்சுட்டு போட்டாலே சரி.
அவ்வளோ.
ம்
ஆனால் நல்ல பெரிய பெரிய வடையாக இருக்குமே. நாங்கள்
ம் அது ஒவ்வொருக்காவும் கையை நனைச்சி போட்டு நாங்கள் இப்படியே உருண்டையாக்கி ஓட்டையாக்கி போட்டால் சரி.
முதல் போட்டது அப்படியே சிவந்து கொண்டு வருது என்ன, அதை நாங்கள் பிரட்டி விடுவோம்.
ம்
அப்படி வருது.
பொங்கி கொண்டு வருது பார்த்தீங்களா?
ம் கை கொஞ்சம் ஈரமெல்லோ தண்ணி பட அப்படியே வெடிக்குது எண்ணெய்.
எண்ணெய் பறாக்கு தானே.
ம் இதையும் அப்படியே பிரட்டி விடுவோம். எப்படி அப்படியே அந்த பொங்கி கொண்டு வந்துட்டு வந்து பாருங்க.
வடையினுடைய சைஸுகளை பாருங்க உண்டு.
ம் ஆக வந்து அடுப்பு எரியக்கூடாது, கணக்கவே எரியக்கூடாது. ஒரு அளவான தணல்ல இருக்க வேணும். ஆனால் மேலால் வந்து அப்படியே கருகிடும், உள்ளுக்கு வந்து நல்ல பொரியாமலுக்கு இருக்கும்.
அதுதான்
ஒரு மெல்லிய நெருப்புலான்னு வச்சு இந்த வடை சுட வேணும். ரெண்டாம் முதலாவதாக போட்ட வடை வந்து பொரிஞ்சிட்டுது. அப்படியே நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். இதே இறக்குவோம். அப்படியே கட்டம் கட்டமாக பொரிஞ்சோண்டு வருது என்ன.
அதுதான். மற்ற இது டக்குன்னு பொரிஞ்சிடும்.
ம் எப்படி இருக்கு பாருங்க வடை.
இந்த வடைன்ற நாலு ஓட்டை காலையும் இப்படி எண்ணெய் கொப்பளிக்குது.
ம் அப்போ தான் நல்லா கணக்காக பொரிஞ்சு வரும். அதோட வந்து இப்போ நாங்கள் சீனி பானி காய்ச்சி நாங்கள் சேர்க்க அப்போ இந்த துளை வந்து பெரிய ஓட்டையில் இருந்தால் தான் எல்லா இடமும் அப்படியே பிறலும் சீனி பானி.
ம்
அப்படி இருக்குன்னு வேறு இது பொரிஞ்சிட்டு அப்படியே அந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா அழுத்தமாக இருக்குது என்ன வடை.
அதுதான்.
ஓரளவுக்கு சுட்டுட்டோம்.
ம்
வடையெல்லாம் நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். இனி வந்து சீனி பானி தான் காய்ச்சி எடுக்க போகிறோம். வடை வந்து இப்படியே இருக்கட்டுக்கும், எங்களுக்கு கொஞ்சம் ஆற ஆறிக்கொண்டு இருக்கட்டுக்குமே என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாஜுக்கெல்லாம் வந்து பானி காய்ச்ச போகிறோம். இப்போ சீனி பானி காய்ச்சறதுக்காக நாங்கள் கால் கிலோ சீனியிலும் பார்க்க கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்துருக்கிறோம். ஏன்னா இப்போ வடை வந்து எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பானி தேவை எங்களுக்கு.
ம்
இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். கணக்க விடணும் மண்டியில் கொஞ்சமாக விட்டால் காணும்.
காணும் எங்களுக்கு இவ்வளோ. அப்படியே பானி நல்ல வடிவாக காய்ச்சி போட வேணும். சீனி ஃபுல்லாகவே கரைஞ்சி எங்களுக்கு ஒரு கம்பி பதம் அளவில் காய்ச்சி பட்டால் தான் பருவம் சரியாக இருக்கும். இப்படியே தொடர்ச்சியாக காய்ச்சி கொண்டிருப்போம் நாங்கள். எங்களுக்கு பானி வந்து நல்லா காய்ச்சி பட்டு கொண்டு வந்துட்டுது பாருங்க, எப்படி வந்துருக்குது அந்த பானி. இப்படி கிள்ளி உடையக்கே தெரியும் இங்கே எப்படி இருக்குன்னு.
ம்
இந்த ஒரு கம்பி பதம்னு சொல்லுவேன் நம்ம இதைத்தான். பாருங்க, ஊற்று பற வச்சுக்கொண்டு இங்கே
இந்த ஊற்ற போகிறத வச்சு பார்க்க. ரைட்.
இதை வேணுமென்னா நாங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு தண்ணிக்க விட்டு பார்த்தாலும் அப்படியே அந்த பபுள்ஸ் மாதிரி வரும், ஒரு உருண்டை வந்து வரும் பாருங்க. பாருங்க, ஒரு இடத்தை விட்டால் சரி, அந்த உருண்டையாக வருது பாருங்க, உருண்டையாக வந்து இருக்குல்ல இங்கே.
ம்
இது வந்து எங்களுக்கு பருவம் சரி. இங்கே இந்த பருவத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, சுட்டு வச்சிருக்கிற வடையை வந்து சேர்க்க போகிறோம். இப்படியே நாங்கள் சுட்டு வச்சிருக்கிற வடையை சேர்ப்போம். பார்த்திங்கன்னா இப்படியே நாங்கள் பிரட்டி பிரட்டி விடுவோம். இந்த பானி வந்து எல்லா வடையிலையும் வந்து சேர வேணும். அதோட வந்து அடுப்பு எரியக்கூடாது. இனி எங்களுக்கு இந்த பானி வந்து சேர்ந்து வரைக்கே தெரியும் எங்களுக்கு அப்படியே.
ம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் பானி வடையன்னு சொல்லிக்கொள்கிறது இதை. இப்படியே தணலில் வச்சு நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி பிரட்டி விடுவோம். அப்படியே நிறம் மாறிக்கொண்டு வருது பாருங்க.
நிறம் மாறிக்கொண்டு வருது பாருங்க.
கொஞ்சம் இதை வந்து கொஞ்சம் வேகமாகவே நாங்கள் செய்ய வேணும். ஏன்னாண்டா ஒரு சில வடையில் வந்து அப்படியே பானி வந்து பிறலாமல் இருக்குமே இல்லை.
ம் அதுதான் அதுதான்.
அப்படி அந்த பானி வந்து பூத்துட்டுது அப்படியே பாருங்க.
ரைட், இனி இறக்கலாம்.
இனி வந்து அப்படியே நாங்கள் இறக்குவோம். அப்போ நல்லா இருக்குது என்ன. இப்படித்தான் அப்படியே அந்த கண்ணாடி பாக்ஸுகளுக்கு வந்து ரோட்டு கடையில் அடுக்கி வச்சிருப்பேன் நம்ம உண்மையிலுமே.
அடுக்கி வச்சிருப்போம்
அப்படியே நாங்கள் இறக்குவோம்.
பாருங்க எப்படி இருக்கு கிட்ட.
ம்
இனி சாப்பிடலாம்.
இனி வந்து சாப்பிட ரெடியாகலாம்
இப்போ பார்த்தீங்களென்றால் சுட்டாச்சானே தயிர் வடை.
சொல்லி அதை விட கொஞ்சம் ஆற விட்டாச்சு.
ம்
அப்படியே நல்லா ஆறி எங்களுக்கு நல்ல மொறு மொறுப்பாக இருக்குது. அதுவும் கோபுரம் மாதிரி இருக்கேண்ணே, எப்படி இருக்குன்னு வேறு அப்படியே பார்க்கவே இவ்வளோ அங்கே வேணும் அப்படி இருக்குன்னு.
மேலால் எடுப்போம். உண்மையாக இது எங்கேயாவது இந்த பயணம் போயிருக்கா சாப்பிட நல்லா இருக்கு.
ம் இந்த காஞ்ச உடனே அந்த சீனி பாவெல்லாம் வந்து அந்த உதிர்ந்து கொட்டும்.
ம் இருக்குதோ இது பிச்சு சாப்பிடக்கூடாது, இப்படியே கடிச்சு சாப்பிடணும்.
ம் சாப்பிடுவோம்.
எப்படி இருக்கும்?
அங்கே சாப்பிட்ட மாதிரியே இருக்கும்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம் வடையண்டாலே பொதுவாக நாங்கள் உரைப்பு அதெல்லாம் சேர்க்கிறது, வெங்காயம் பச்சை மிளகாய் அப்படி தான்.
ம்
இது வந்து இனிப்பான வடை. ஆ
ம் நல்லா இருக்கு.
ம்
இன்றைக்கு வடை வந்து சுஜிக்கு தான் பிடிச்சிருக்குது. கடிக்கிற கடியை பாருங்க.
ம்
ஆ நல்லா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்குது.
உண்மையிலே நல்லா இருக்கும்.
என்ன இந்தியாவில் இந்த வடையில காண்ற குறைவு.
ம் குறைவு.
ம் குறைவு வேண்டாம், இந்தியாவில் காண இல்லைண்ணா.
ம் நாங்கள் தான் படியாக பார்க்கலையோ தெரியல.
ம்
ஆனால் அங்கே வந்து கிழக்கு மாகாண பக்கங்களில் வந்து கூடுதலாக இருந்தது. இது வந்து ஒரு வடையும் ஒரு இனிப்பில்லாத பிளேண்டியும் குடித்தா காணும்.
ம் நாங்கள் ரெண்டாയി பிளேண்டி ஊற்ற இல்லை.
ஓ
உண்மையிலேயே நல்லா இருக்குது.
ம்
இப்போ இதை வந்து மிச்சாக்கள் எல்லாம் ம் வெறுவினம் வேணும். இப்போ பொழுது வர டைம் தானே வெறுவினம், நாங்கள்லாம் நிற்கிறோம்.
வேணும் வேணும். அதோட கொஞ்சம் பக்கத்தில் உள்ள ஆக்களும் கொடுப்போம்.
ஓ இனி அவையில் வந்தோன்னா மிச்சம் சாப்பிடணும்.
ம் ம்
உண்மையிலேயே நல்லா இருக்குது. அருமையான வடை, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்க.
தயிர் போட்டது உள்ளுக்கு ஒரு தயிர் வாசம் வருது, வெளியால் அந்த சீனி கடி விட நல்லா இருக்குது.
ம் நல்லா இருக்கும். நம்மகிட்ட நல்ல சொப்டாக இருக்கும்.
ம் சரியான சாப்பிட்டு.
சொப்ட்.
உண்மையிலேயே இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.